Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் எது நடக்கக்கூடாது என்று காத்திருந்தாயோ அது நடக்கப் போகிறது. நான் இனி உனக்கு வாக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லவும், இதற்கு மேல் நீ தைரியமாக இருக்க வேண்டும் என்று கேட்கவும், என்னை மன்னித்துவிடு என்று ஒரு குரல் கூறத்தான் வந்தேன். நீ என்னதான் வாழ்க்கையில் தடுமாறி வந்தாலும், தனிமையில் நின்றாலும், வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும், உன் நிலையிலிருந்து மாறாமல் யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், என் வாழ்க்கை எப்பொழுதும் ஒழுக்கமான வாழ்க்கையில்தான், வழியில்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி என் குழந்தை எத்தனை ஒழுக்கமாக இருந்து வந்தாய். உன்னை பார்த்து எவரும் கை நீட்டி ஒரு வார்த்தை பேசிவிடக்கூடாது என்று எத்தனை தீர்க்கமாக இருந்தாய். யாருக்கும் எந்த நிலையும் தன்னால் கண்ணீர் வடித்துவிடக் கூடாது என்பதில் எத்தனை உறுதியாக இருந்தாய். இத்தனை நாள் ஒழுக்கத்தோடு இருந்து மனதில் சுமந்து இருந்த உறவை எதிர்கொண்டு காத்திருந்த உன்னிடம் இப்படி பேசுகிறேன் என்று எனக்கும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. என்றும் உன் மனதில் தைரியங்களை வரவழைத்து கொள்ள வேண்டும். தைரியம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய தகுதியை அனைவரும் இழந்து விடுவார்கள். தைரியம் என்பது எப்பொழுதும் ஒருவருக்கு ஒருவர் மனதில் வைத்திருக்க வேண்டிய அவசியமான ஒன்று என்பதை எவரும் மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்துதான் இருக்கிறார்கள். நல்லவர்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கெட்டவர்கள் நீ அழிய வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று நீ தலைவிரி கோலமாக அழுவா என்று உன் அழுகைக்காக காத்திருப்பவர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நீயோ உன்னை விட்டு பிரிந்த துணையை நினைத்து கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறாய். உனக்காக வாழ்க்கை எது தேடி வந்தாலும் அது அந்த வாழ்க்கையும் வேண்டாம் என்று உதறிவிட்டு பிரிந்த உறவு உன்னை தேடி வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். நல்ல காரியம்தான். ஆனாலும் எந்த உறவு உன்னை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்திவிட்டு சென்றதை அந்த உறவுக்காக காத்திருந்து என்ன பயன்? உன்னை விட்டு பிரிந்த காலத்திலிருந்து இது நாள் வரை அந்த உறவு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறது என்று தெரியாமலேயே எந்த தைரியத்தில் அந்த உறவுக்காக நீ காத்திருக்கிறாய்?
எப்பொழுதும் நீ தேடிச் செல்லும் வாழ்க்கையை விட உன்னை தேடி வரும் வாழ்க்கை சிறந்தது என்று ஒத்துக்கொள். உன்னை தேடி அழகான வாழ்க்கை வந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் அந்த உறவுகளை நீ உதாசீனம் செய்தாய் அல்லவா? அழகான தருணத்தை ஏன் நீ இழந்தாய் என்பது எனக்கு புரியவில்லை. நல்லதொரு வாய்ப்பை நீ இழந்திருக்கிறாய். மீண்டும் அந்த உறவு உன்னை தேடி வந்தால் நீ ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது. இதுதான் என்னுடைய முடிவு. நல்ல முடிவு எடு. உனக்காக நான் காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.